அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கவிஞாயிறு நிகழ்ச்சியில் கவிதாயினி அமிழ்தினி சுரேஷ் அவர்கள் கவிஞர் கலாப்பிரியா அவர்களின் கவிதைகளை வழங்க வருகிறார். கேளுங்கள், கேட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் கலாப்ரியா அவர்கள். விதி. அந்த கருக்களில் இந்த திசை தவறிய பெண் பறவை தன் கூட்டுக்காய் அலைமோதி கரைகிறது. எனக்கு அதன் கூடும் தெரியும், கொஞ்சம் தெரியும், இருந்தும் எனக்கு அதன் பாஷை தெரியவில்லை. நெருநல் நினைவுகள். வாழ்தலுக்கும் சாதலுக்கும் என்ன வித்தியாசம்? வாழ்ந்துவிட்டு சொல்கிறேன் அந்த வித்தியாசம். சாப்பாடில்லாத பிள்ளைகள். சாப்பாடில்லாத பிள்ளைகள் புழுதிக்காலுடன் அடுப்பெரிகிறதை வந்து வந்து பார்த்து விளையாடப் போகும். பசியை வாசல் படியிலேயே விட்டுவிட்டு யாரால் சமிக்க முடியும்? ஜெயிலுக்கு புறத்தால நடக்கும் கல்யாணங்களில் தோட்ட வேலை கைதிகள் மாத்திரம் வேலி அருகே வந்து இட்லியை கெஞ்சி வாங்கி மரச்சப்படி உள்ளே ஓடுற ஓட்டத்தை யாரால் சமிக்க முடியும்? பிரிவுகள். நாளை இந்த குளத்தில் நீர் வந்துவிடும். இதன் ஊடே ஊர்ந்து நடந்து ஓடிச் செல்லும் வண்டி தடங்களில் இனி காண முடியாது. இன்று புல்லை தின்று கொண்டிருக்கும் ஆடு நாளை இந்த இடத்தில் வெறுமையுடன் சந்திக்கும். மேலே பறக்கும் கழுகின் நிழல் கீழே கட்டாந்தரையில் பறப்பதை நாளை பார்க்க முடியாது. இந்த குளத்தில் நாளை நீர் வந்துவிடும். என்னுடைய மேட்டு நிலம். என்னுடைய மேட்டு நிலம் நேற்று பெய்த மழையில் குளிரில் நடுங்கிக் கொண்டிருக்கிறது. என்னுடைய மேட்டு நிலத்தை இன்றைய வெயிலில் நெருப்பால் வருத்திக் கொண்டிருக்கிறது. என்னுடைய மேட்டு நிலம் நாளைய வெறுமையில் தவம் புரிந்து கொண்டிருக்கும். என்னால் அதன் எல்லா அனுபவங்களையும் உணர முடிகிறது. ஏனென்றால் இறந்துவிட்ட என்னை அதில்தான் புதைத்திருக்கிறார்கள். சிறகில் இருந்து பிரிந்த இறகு ஒன்று காற்றின் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதிச் செல்கிறது. நன்றி, வணக்கம்.